வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது வல்லாரை கீரை தான். நான் ஒரு சின்ன செடி வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். நான் பழைய தோட்டத்தில் வந்து வல்லாரை எல்லாமே வச்சுருக்கேன். இந்த நம்ம நாட்டு வல்லாரையும் வச்சுருக்கேன், இன்னொரு வல்லாரைன்னு சொல்லிட்டு ஒன்று விற்கிறாங்க, அதையும் வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டும் இருக்கோம். இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன் அது ஏன் சாப்பிட்டோன்ட்டுன்னு. ஏன்னா அது வல்லாரை ஃபேமிலியே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம விக்கிபீடியா சொன்னுச்சு. இப்போது இது பார்த்தோன்னா இது நம்ம நாட்டு வல்லாரை. ஏன்னா இதை நான் காடுகரைகளில் பார்த்துருக்கேன். நான் எங்கள் மாமியார் வீட்டில் ஓரத்தில் பார்த்துருக்கேன். சின்ன வயசில் வந்து இதை அம்மா வந்து வல்லாரைன்னா ஞாபக சக்தி அப்படின்னு எங்கேயோ படிச்சுட்டு போய் கேட்கும்போது அவங்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் எங்களுக்கு அதை கொடுக்கல. எங்கள் ஊர் வந்து கிராமம் தான், ஆனாலும் கொஞ்சம் செமி அர்பன் மாதிரி இதெல்லாம் கிடைக்காது. அப்போ எனக்கு இது வந்து நான் எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தோ பறிச்சுட்டு வந்தோ கொடுத்தப்போ வெள்ளாட்டு பாலில் வந்து எனக்கு இதை அரைச்சி கொடுத்தாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. அதுலேருந்து இப்போ ஏன் பாப்பா பிறந்ததுலேருந்து நான் இது வல்லாரைக்கீரை வந்து சட்னி ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் இது வச்சுருக்கேன். இதுதான் நான் வாங்கிட்டு வந்த செடி. ஒரு சின்ன செடி தான் வாங்கிட்டு வந்தேன். இதை நீங்கள் ஒன்ஸ் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வெயில் இல்லாத இடத்துல, நிழல்ல நல்லா தண்ணி போகிற இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது பாட்டுக்கு படர்ந்துட்டுருக்கும். இந்த ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி போகுது இல்லைங்களா, இதுலேருந்து புது கொடிகள் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த செடி வந்து நான் 30 ரூபா தான் கொடுத்து வாங்கினேன். நீங்கள் ஒரு 10 இலை 15 இலை நீங்கள் வெளியே வாங்கினீங்கனாலே 20 ரூபா ஒரு பஞ்சுன்னு விற்கிறாங்க. நீங்கள் இது ஒரு சின்ன செடி வாங்கி ஒரு சின்ன பாட்டில் வைங்க. நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்குறீங்கன்னா 18க்கு 9 அகலமாக இருக்கிற பேக்கில் வச்சிங்கன்னா அது சூப்பராக வந்துடும். இது பாருங்கள், இந்த வல்லாரை வந்து அப்படியே கொடி ஓடி புதுசாக இங்கே எல்லாம் வந்து சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நான் வச்சுருந்த பொன்னாங்கண்ணி கீரை போட்டு அமுக்கி அது இலையெல்லாம் பழுத்து பெரிய கதையாயிடுச்சு. இப்போ அதுவே தன்னுடைய இடத்த தேடி போக ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் வெளிச்சம் இருக்க இடத்துக்கு. இப்போ அந்த பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே கட் பண்ணி விட்டேன். இது வந்து நம்ம நினைக்கிறோம் நான் ஞாபக சக்திக்கு மட்டும் இது ரொம்ப நல்லதுன்னு, இது அப்படி கிடையவே கிடையாது. ஸ்கின் டிசீசஸ்க்கும் இது அவ்வளோ ஒரு நல்ல மெடிசன் சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வல்லாரை வச்சுருந்தீங்கன்னா அனுபவத்தை சொல்லுங்கள். Thank you very much.